தலைவர் செத்தா தலைவரை தூக்கு, எம்எல்ஏ செத்தா எம்எல்ஏவை தூக்கு, மந்திரி செத்தா மந்திரி தூக்கு, முதலமைச்சர் செத்தா முதலமைச்சரை தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏய் ஆஹா. எம்எல்ஏ தூக்கு. ஆ. மந்திரி தூக்கு. ஆஹா. முதலமைச்சர் தூக்கு. ஆஹா.
அதுக்கு பேர் செத்துட்டா பிணம்.
பிணம் தூக்குடா.
பிணத்தை எப்படா தூக்குவாங்க?
ஆ.
அப்ப பாடப்ப சில பேர் பாடை கட்டி பூவால் பாடை அலங்கரிச்சு அதில் தான் வச்சு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமாம். ஐ. ஆஹா. ஆமா.
அந்த பாடைக்கே நம்மளாட்ட உட்காந்து பார்க்குறாங்க பாரு தூக்கி போகும்போது.
ஆஹா.
இந்த பாடை ஆடிச்சுன்னா,
ஐ. ஆஹா.
ஐயோ அவன் என்ன தப்பு செஞ்சானோ பாடை ஆடுது பத்தியாடா அப்படின்னுவான்.
ஆமா. ஆ.
அதே பாடை ஆடாம போகும்.
போகும்.
ஏன் பாடை ஆடுது?
ஏன்?
இவன் தூக்கும் போதே நிலவரத்தோட தூக்கினா தானே அவன் அவனு ஒன்று ரெண்டு போட்டுக்கின்னு தான் தூக்குறானுவான்.
ஆமா, அப்படியே தூக்கக்குள்ள செடியா போவாங்க.
அப்புறம் எப்படிடா பாடம் ஆடாம இருக்கும்?
அது செடியா போகாதுங்க.
அது மாதிரி ஆடாம யானமது சொந்தமே செம்பா பாடை தூக்குவார், சேக சுடலை நாட்டுவார், சீச்சி என்று தூத்துவார், இது ஜெகவாழ்வு.
ஆ.
கடைசியில செத்துட்டேன்னா மன்னவனானாலும் மாடு ஓட்டு சின்னவனானாலும் மண்ணிலே பிறந்து விட்டால் ஒரு நாள் மண்ணில் மரணம் உண்டு.
பிணம். ஆ. உண்டு.
நீ உனக்கு நீ முதலமைச்சரா இருந்தனா உனக்கு சாவு வராதா?
ஆ. ஆஹா, யார் வந்தாலும் சாவு சாவுதான்.
யாருக்கா இருந்தாலும் மண்ணிலே முளைத்த பூண்டு ஒரு நாள்.
மண்ணிலே அழிவு உண்டு.